Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனி விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அது கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாக மாவு பிசையாமல் இப்படி ஈஸியாக ரெடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை அச்சே இல்லாமல் இப்படி டக்குன்னு அழகாக ரெடி பண்ணலாம் அப்படின்னு நிறைய குட்டி குட்டி டிப்ஸோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த டைமில் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். அதனால தான் நான் அது கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக இதோட நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மூணையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது மீதி அரை கப் அளவுக்கு வச்சுருந்து இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு மாவு ஒவ்வொரு பதத்தில் இருக்கிறனால கொஞ்சம் தண்ணி பதத்தில் ஆகிட்டாலும் நம்ம பயப்பட தேவையில்லைங்க. இது அப்படியே ஒரு பேனுக்கு மாற்ற போகிறோம். ஃபஸ்ட் நல்லா கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் எதுவும் ஆன் பண்ண தேவையில்லை. பாருங்கள், இந்த பதத்தில் நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கோம். மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா சூப்பரான மாவு ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணும்போது நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணுமா, கை வச்சு போட்டு ரொம்ப பிசைய தேவையில்லைங்க. ஈஸியாக கொஞ்சம் கூட கையில் படாமல் டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம். இந்த டிப்பில் நீங்கள் ரெடி பண்ணும்போது மாவு எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாங்க. இன்னும் போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாவு வந்து பேனில் ஊற்றும் போது எவ்வளோ தண்ணி பதத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, எவ்வளோ தண்ணி பதத்தில் இருந்தாலும் நம்ம சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணும்போது மேல் மாவு வந்து எவ்வளோ மணி நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யோ இல்லை தேங்காய் நெய்யோ சேர்த்துக்கலாங்க. லைட்டாக மட்டும் சேர்த்து ஒரு டைம் கை வச்சு நல்லா கலந்து விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் விட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது வந்து ஒரு தட்டு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உள்ள பூர்ணம் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்துடலாம்.
இப்போ ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் தேங்காய் துருவல் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அது லைட்டாக தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது ஒரு டைம் ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அப்போ தான் தேங்காய் துருவல் வந்து நல்லாயிருக்கும். வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளு இருக்குது இல்லைங்களா, அதையும் லைட்டாக வறுத்து பவுட்ரு பண்ணி கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக வேர்க்கடலையே தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜார் லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் உள்ளே சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் நட்ஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக வந்து அதையும் மிக்சி ஜாரில் ஒரு சுற்று விட்டு கூட நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்தோம் அப்படின்னா அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வந்து வெல்லத்தை பொடி பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். இது சுத்தமான வெல்லம் அப்படிங்கிறதுனால நான் டேரெக்டாக சேர்த்துட்டேங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வடித்து கூட உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதையும் ரொம்ப நேரம் கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இது ரொம்ப கெட்டியான மாதிரி இருக்குங்க. ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு இல்லைங்களா. இன்னும் கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டாயிருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாவு வந்து கை பொறுக்கிற சூடாக இருக்குங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இதுக்கு அச்சு எதுவும் தேவையில்லை. நம்ம எல்லாத்து வீட்லேயுமே மோஸ்ட்லி என்ன வச்சுருப்போம் அப்படின்னா லெமன் பிழியறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாங்க. அது எல்லாத்து வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டுக்கலாம். கவர் போட்டு இந்த மாதிரி மேலே கவர் எடுத்து வச்சு லைட்டாக நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஷேப் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நான் அழுத்தம் கொடுத்து எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் இதுக்காக கடையில் தனியாக அச்சு வாங்கினா கூட அது ஒவ்வொரு அச்சாக உள்ளே வச்சு மாவெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கு இல்லைங்களா. இது ஈஸியாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி 100 கொழுக்கட்டை வேணால் கூட நம்ம ஈஸியாக டக் டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா கூட தாராளமாக இன்னும் கொஞ்சம் கூட எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அந்த கவர் வச்சு கை எதுவும் நம்ம படாமல் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. அந்த கவர் வச்சே மடித்து எடுத்துட்டு இப்படி நீங்கள் அதில் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா டிசைனாக வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். அது பார்த்தாலும் உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரியும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஷேப்பில் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. சேம் அதே மாதிரி மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்து லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுத்திட்டீங்க அப்படின்னா மாவு ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அதனால் லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னாவே மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். இதுலேயும் நம்ம ரெடி பண்ணது கொஞ்சமாக உள்ளே வச்சுட்டு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. கொழுக்கட்டை அச்செல்லாம் கொஞ்சம் முக்கோண ஷேப்பில் கூட இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி லைட்டாக மேலே ஒரு ஷேப் மாதிரி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லை லட்டு மாதிரி வேணும் அப்படின்னா கூட ஃபுல்லாக உருண்டை மட்டும் பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா. இதில் சின்ன சின்ன டிசைன் நம்ம சேர்த்துக்கலாங்க.
அந்த மாதிரி லெமன் ஜூஸ் எடுக்கிற இல்லைங்களா, அது இல்லை அப்படிங்கிறவங்க அது இருந்துச்சு அப்படின்னா டக் டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாங்க. அது இல்லை அப்படின்னா கூட அந்த கவரில் லைட்டாக நெய்யோ ஆயிலோ அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு உருண்டை ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பட் அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா டக் டக்குன்னு ஷேப்பாக அழகாக ரெடி பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த டிப்பில் கூட ட்ரை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா உருண்டை ஷேப்பில் வேணும், லட்டு மாதிரி வேணும் அப்படின்னா தாராளமாக ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க ஃபஸ்ட்டு. இல்லை அந்த மாதிரி கையில் கொஞ்சம் ஷேப் கரெக்டாக வரல அப்படின்னா இந்த மாதிரி மத்தி எல்லாத்து வீட்லேயும் வச்சுருப்பேன் இல்லைங்களா, அந்த மத்தில் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் கூட நீங்கள் முடியல அப்படின்னா தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட ஈஸியாக தான் இருக்கும். குட்டி பசங்களாம் டிவிலையெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி கொழுக்கட்டை அச்சில் இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி டூத் பிக் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஷேப்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாங்க. இது பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த டிசைனில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் ஒவ்வொன்றா வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் வச்சுட்டிங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சா கூட டக்குன்னு ரெடி ஆகி வந்துடும். நான் மாவும் ஆல்ரெடி நல்லா வேக வச்சு எடுத்ததுனால கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டு அதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. இப்போ எல்லாமே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொழுக்கட்டை அச்சே இல்லாமல் சீப்பை வச்சு எப்படி ரெடி பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி டிப்போடு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னு எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ கொழுக்கட்டை அச்சிலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா தான் ஆவியில் வேக வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது அதே டிசைன் இருக்கும். நம்ம வீட்டில் ரெடி பண்ணும்போது அந்த மாதிரியெல்லாம் இருக்காதுன்னு நினைப்பீங்க இல்லைங்களா. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அந்த டூத்பிக் வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னாவே நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த டிசைன் அப்படியே இருக்குங்க. மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.